ஹாய்ங்க, குட் ஈவினிங். வெள்ளை கரிசலாங்கண்ணியோட விதைகள் விதைகளெல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ செடிகளெல்லாம் ரொம்பவே முத்திடுச்சு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பனிக்காலம், பனிக்காலத்தில் எல்லா இலை இலையுமே கொட்டிரும். ஸோ அதனால் நம்ம செடிகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். நமக்கு தேவையான அளவு சீட்ஸும் இதில் இருக்குது. எல்லா விதைகளையுமே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருவோம். யாருக்காவது விதைகள் வேணும், வெள்ளை கரிசலாங்கண்ணி விதை வேணும். அதே மாதிரி இது பிளான்ட் வந்து இப்போதைக்கு கொடுக்க முடியாதுங்க. பிளான்ட்டு கொடுத்ததும் பார்த்திங்கன்னா அது டெலிவரி ஆக கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஸோ சீட்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன். உங்கள் யாருக்காவது வெள்ளை கரிசலாங்கண்ணி விதை, கேசவர்த்தினி விதை, அந்த மாதிரி விதைகள் வேணும் அப்படின்னாலும் நமக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். செவ்வந்தியோட நாற்று, செவ்வந்தி பூவோட நாற்று, நார்மல் நாட்டு செவ்வந்தி நாற்று, அது வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான அளவு சீட்ஸு நம்மக்கிட்ட இருக்குது. ரொம்பலாம் இல்லைங்க, கொஞ்சமாக ஹோம் யூஸுக்காக ரெடி பண்ணது தான். வேணும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மேலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலுமே நான் உங்களுக்கு வந்து சீட்ஸு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். வேணுங்கிறவங்க ப கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.